ஹாய் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் வணக்கம். நீ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஸ்வீட். இது கிட்ஸ் ஸ்பெஷல்ல தான் வரும், BRED HALWA. இந்த பிரெட் வந்து நான் வந்து இந்த கார்னர் எதுவுமே எடுக்காம ஃபுல்லாவே பொடிச்சு எடுத்துட்டேன். அந்த சைட்ல உள்ள ப்ரௌன் கலர்ல இருக்குங்களா, அது எல்லாமே எடுக்கல, எல்லாமே சேர்த்தே நல்லா பொடிச்சு வச்சிருக்கேன். ரொம்ப நைஸா பொடிக்காம கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் பொடிச்சு வச்சிருக்கேன்.
ம்.
ஓகே, இப்ப நான் அடுத்தால வந்து என்ன எடுத்திருக்கேன்னா கொஞ்சமா, அதாவது கடையில கிடைக்கும்ல ட்ரை கோகனட், அது இருந்தனாலும் பரவாயில்ல, நம்மள்ட்ட அது கிடையாது, ஸ்டாக் இல்லாதனால நான் வந்து இந்த இதுல நாலுல ஒரு பங்கு தேங்காய் எடுத்திருக்கேன்.
ம், ம்.
இது ஆப்ஷன் தான், போட்டா டேஸ்டா இருக்கும். ஓகே, ரெண்டாச்சும் பால் இல்லைன்னா பால் பவுடர் சேர்க்கணும். நான் பால் பவுடர் வச்சிருக்கேன். இதுதான் இதுக்கு தேவை. அடுத்து இன்னைக்கு நம்ம இதுல என்ன செய்ய போறேன்னா, நான் சீனி வந்து கேரமலைஸ் பண்ணிட்டு தான் BRED HALWA செய்ய போறேன். கொஞ்சம் கலர், ஏன்னா இது எனக்கு பிரெட் வந்து நல்லா ஒயிட் கலர்ல, ஏன்னா நான் என் நெய்யில ஒன்றும் பொரிக்கல. எப்படி செய்யறேங்கிறத பார்ப்போமா வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, சாதா பேன் தான் எடுத்து ஒண்ணுமே ஆட் பண்ணுங்க, சீனி மட்டும். இதுக்குள்ள மெஷர்மெண்ட் தகுந்து சீனி எடுக்கணும்னே கிடையாது, ஏன்னா பிரெட் வந்து சாஃப்ட் ஆகும். இப்ப இதுல நாலு கப்பு இருந்துன்னு சொல்லிட்டு நீங்க நாலு கப்பு சீனி சேர்க்க கூடாது. ஏன்னா இது நம்ம லைட்டா ஃப்ரை பண்ணி இந்த லாஸ்ட்ல ரெடி ஆகும்போது இது ஒரு ரெண்டு கப்பு கூட வராது. அதனால நான் இப்ப இதுக்கு வந்து கரெக்டா ஒரு ஒன்றரை கப்பு போல சீனி சேர்ப்பேன். ஏன்னா பிரெட்லேயே இது எனக்கு வந்து இது ஸ்வீட் பிரெட் போலதான் இருக்கு. அதனால சீனி நான் இதுல குறைவா தான் சேர்க்க போறேன். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு விடணும்.
ம்.
அடுத்தால அந்த கலர் சேஞ்ச் ஆகும்ல, அப்ப மீடியம் டு லோல வச்சுடணும்.
ஆ.
இது இந்த கேரமலைஸ் பண்ணதுக்கு தெரியாது பாதி இருக்கு, நம்ம அதை காணிச்சு கொடுத்துருவோம்ல.
ம்.
இதுதான் கேரமல் பண்ணது சீனியை. இது தெரியாம நாட்டு சர்க்கரை
அது நாட்டு சர்க்கரை கலருக்கு வந்தாச்சா?
வந்துடும். இப்படிதான் இந்த கடைகள் எல்லாம் நம்மளை ஏமாத்துறது. இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லை. நான் இப்ப இதை சிம்ல வச்சிருக்கேன். வச்சுட்டு
ம்.
நான் பால் பவுடர் சேர்க்கறதுனாலதான் ஆஹ் வெந்நி சேர்க்கேன். பால் ஊற்றக்கூடியவங்க காய்ச்சின பால் இது கூட சேர்த்து வச்சு விட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தணும்.
பட்டக்குன்னு நிறைய அப்படி குவாரி ஊத்திட்டீங்கன்னா பொங்கிரும்.
சரி சரி. ம்.
இது எதுக்கு நம்ம அது வெந்நி இல்லாட்டா பால் ஊத்தி வைக்கணும்னு உண்டுமானா திரும்பி கட்டி ஆகாது. ஏன்னா கேரமலைஸ் பண்ணிட்டோம்னா அது வந்து கற்கண்டு போல ஒடிச்சு திங்கக்கூடிய நிலைமையில வந்துரும்.
ம்.
ஓகே, அதான் இது ஒரு பக்கம் இருக்கட்டு. சரியா?
ம்.
இது கட்டி ஆகாது. ஏன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் தண்ணி ஊத்தி.
ஆமா.
நான் இந்த கலர் வர்றதுக்காக வேண்டி மட்டும்தான் கேரமலைஸ் பண்ணேன். ஏன்னா நம்ம ஸ்வீட்டு பிரெட் பார்த்தீங்களா,
ஆமா.
இது எண்ணெயில லைட்டா பிரெட் விழுந்துட்டு வேற ஒண்ணும் இல்லை. அது ஆனா இந்த நெய் நல்லா தான் ஸ்டேப்பா இருக்கு.
ஆமா.
கிட்டத்தட்ட வாங்கி ஒரு ஆறு மாசத்துக்கு மேல இருக்காது.
ஆமா.
சூப்பரா இருக்கும். கொஞ்சமா நெய் போட்டுருங்க. ஏன்னா ம்
ம்.
மெல்ட் ஆகட்டும். எதுவுமே பாத்திரம் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு ரெசிபி ரெடி பண்ணோம்னு வைங்களாம், சீக்கிரம் முடியவும் செய்யும், நம்ம நினைச்ச பக்குவத்துல வரும்.
ம்.
இதுக்கு அதுக்கு மட்டும்தான் டைம். மறந்துரும் சொல்லிய பாதி சாதனங்கள் எடுத்து வச்சாரு.
ம்.
பாதாம் பருப்பு இருந்ததுன்னா எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டு பிளேட்டிங் பண்ணுவோம்ல, ஒரு டெக்கரேஷன், அதுக்கு வேணா போடலாம்.
ம்.
முந்திரி பழம் இருந்தாலும் போடலாம்.
ம்.
ரொம்ப பிள்ளைங்க விரும்பாது. சரிங்களா?
ம்.
இந்த பிரெட்டுமே நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வர்றது வரைக்கும் வறுக்கணும்.
ம்.
நான் எதுக்குன்னா பிரெட்டை ஃபுல்லா போட்டு முதல்ல ரெடி பண்ண என்ன இருக்குல்ல, இந்த கலர்ல வரணும். கைவிடாம கிண்டதா இருந்தால் ஃபுல் ஃப்ளேம்லயே வைக்கலாம். இல்லைன்னா நீங்க மீடியம் டு ஹைலயோ சிம்லயோ வச்சு வறுத்தாலும் போதும். இது கொஞ்சம் வறுத்து வரும்போது பச்சை தேங்காய் ஆனதுனால நான் இது இப்ப சேர்ப்பேன். இதே நல்ல ட்ரை கோகோனட் பவுடர் வந்து கடையில கிடைக்கும், அது வாங்குறதா இருந்தா லாஸ்ட் நம்ம இறக்கும் போது சேர்த்தா போதும். நான் இது வந்து நான் ஃபர்ஸ்டே சேர்க்கேன். ஆனா துண்டு இல்லாம இந்த ஸ்கின்னு ப்ரௌன் கலர் ஒண்ணுமே இல்லாம நம்ம சேர்த்துக்கிடணும். நாலுல ஒரு பங்கு, நாலுல ரெண்டு பங்கு சீனி எடுங்க, நாலுல ஒரு பங்கு தேங்காய் எடுங்க.
ம்.
நம்ம நெய்யில பிரெட்டை பொரிச்சு எடுத்துட்டு பால்ல எல்லாம் நம்ம வேக வச்சு செய்யும்போது ஒரு கொல கொலன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மெத்தட்ல செய்தா
அது பவுடர் போடணும்னு வேண்டாம்.
அது எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது தான் பால் பவுடர் போடணும்.
ம், ம்.
இது முதல்ல ப்ரௌன் கலர்ல ரெடி ஆக்கணும்.
ம்.
ப்ரௌன் கலர்ல ஆயிட்டு பார்ப்போமா?
ம். ம். சூப்பராயிட்டு.
நான் சொன்னல ரொம்ப பொடிசா நான் திருகுருன்னு தான் திரிச்சேன். ஏன்னா இது வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு நம்ம ஸ்கொயர் டைப்ல பர்ஃபி மாதிரியே ரெடி பண்ணிடலாம். ஓகே, அதுக்காக வேண்டி நம்ம இந்த மெத்தடை ரெடி பண்ணிருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா. இப்போ ம்.
ஒண்ணு இல்லை, என்ன இருக்குல்ல, சிம்ல தான் நான் வச்சிருக்கேன்.
ம்.
இது நம்ம அந்த தேங்காய் பர்ஃபி சாப்பிடுறது
அதே தான் அந்த இதில் வரும். ஆமாம், அதே இது.
என்ன இருக்குல்ல, இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், பால் பவுடர் ஆட் பண்ணணும்.
ம்.
தேங்காய் எவ்வளவு ஆட் பண்ணணுமோ அதே அளவுலேயே பால் பவுடர் ஆட் பண்ணணும்.
ம்.
பால் சேர்க்கக்கூடியவங்க நம்ம கேரமலைஸ் பண்ண உடனே நம்ம என்ன செய்திடலாம், அது கூட வெண்ணெய் ஆட் பண்ணது பதிலா பாலை காய்ச்சின பால் ஆட் பண்ணணும்.
ம்.
சரியா?
ம், ம், ம். இதுதான் கொஞ்சம் வெள்ளை கலர் கொடுக்குன்னு நினைக்கிறேன் இந்த பவுடர்.
ஆமா, இதே ஃபுல்லா பால்ல செய்த கலர் கொஞ்சம் இதாக, அதுக்காக வேண்டி அவங்க வந்து இந்த பிரெட்டை வந்து நல்லா டீப்பா ஃப்ரை பண்ணது.
ம், ம்.
இது சிம்ல தான் வச்சிருக்கேன்.
ம்.
இருக்கு.
ம்.
இந்த டைம் உங்களுக்கு தேவைப்பட்டா நெய் சேர்த்து விடுங்க.
ம், ம், ம்.
சரியா? கேரமலைஸ் பண்ணதும் இந்த பிரெட்டை வறுத்து எடுக்கக்கூடிய டைம் தான் நமக்கு ஆகும்.
ம், ம்.
இதை சேர்த்துருவோம். கூட ஒரு அரை, நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நம்ம வறுத்தது தான் பார்க்கறதுக்கே ஒரு அழகா இருக்கும்.
ம். சில இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கும் நான் இதில்.
லிக்யூடா இருக்குன்னா லிக்யூடா வைக்கலாம் ஸ்ரீபா.
ம், ம்.
ஆனா இப்படி வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு இருந்துரும்.
Correct, correct.
பால் பவுடர் சேர்ந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆவின் பூத்துல எல்லாம் ஒரு பர்ஃபி வாங்கி சாப்பிடுவோம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம் பா ஆமாம், பால்கோவா.
பால்கோவா. சரியா? இது வந்து இனிமேல் நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஒரு பிளாட் பிளேட் வேணாம், ரவுண்ட் பிளேட் பாருங்க. அதாவது கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஓகேயா? நிறைய கிடக்கு. ஓகேயா? இந்த மாதிரி நம்ம சூடு கொஞ்சம் ஆறினோடனே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லைன்னா நம்ம ஸ்பூன் வச்சு சாப்பிடலாம். ஆனா இதுல ஒன்னே ஒண்ணு என்னன்னா, நம்ம தேங்காய் சேர்க்கறதுனால பிரெட் வறுக்கும் போது நம்ம பார்த்து வறுக்கணும், புடிச்சிடக்கூடாது, கருகிடக்கூடாது. கருகுனா டேஸ்ட் வித்தியாசப்படும். கண்டிப்பா அந்த ஒண்ணு தான் நம்ம இந்த இந்த மெத்தட்ல நம்ம கவனிக்க வேண்டியது. ஓகே, இதெல்லாம் ஒரு சிம்பிளான மெத்தட் தான். கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் போட்டுடைய வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.